அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA, நான் உங்கள் சந்தோஷம். ஆட்சியில் பங்கு வேண்டாம், விஜய் மீது திருமா பாய்ச்சல், உண்மை காரணம், இதுவே இன்றைய தலைப்பு. கட்சி துவங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர். கட்சி துவங்கி ஏழே மாதங்களில் ஆட்சியை பிடித்தவர் என்டிஆர். ஒரு நாள் மாநாடு நடத்தி நான் தான் தமிழகத்தின் மாஸ் தலைவன், எமது கட்சியே தமிழகத்தின் முதன்மை கட்சி என நிரூபித்தவர் விஜய். மாநாட்டில் விஜய் பேசும்போது மதுவிலக்கை அமுல்படுத்துவேன், ஊழலற்ற ஆட்சி நடத்துவேன், காமராஜர் வழியில் ஆக்கப்பூர்வ திட்டங்களை வகுப்பேன் என பேசிய விஜய் தமிழ்நாட்டின் சற்று சிறிய கட்சிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு உண்டு என அறிவித்தார். திருமாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. மதுவால் நம் சமூகம் பெரிதும் பாதி பாதிப்பை சந்திக்கிறதே என்கிற அக்கறை சிறிதும் இல்லாமல் விஜயை எதிர்க்கிறார். ஊழலற்ற ஆட்சி என அறிவித்துவிட்டு ஆட்சியில் பங்கு எதற்கு? ஊழலற்ற ஆட்சி என அறிவித்துவிட்டு ஆட்சியில் பங்கு எதற்கு? அமைச்சராவதே நாலு காசு பார்ப்பதற்கு தானே. முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் பெருமக்கள் பல்லாயிரம் கோடி லட்சம் கோடி என குவித்து விட்டார்கள். கருப்பு பணத்திற்கு மட்டும் தடையை நீக்கிவிட்டால் வீட்டிற்கு ஒரு விமானம் சொந்தமாக வைத்துக்கொள்ள தகுதி படைத்தவர்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பை தவிர்த்துவிட்டு ஊழலற்ற ஆட்சியாம், அதில் அமைச்சர் பதவியாம். இந்த மொக்கை அமைச்சர் பதவிக்கு திராவிடமே மேல். மது விற்பனையில் கிடைக்கும் பெரும் கமிஷனிலும் ஊழல் லஞ்சம் மூலம் கிடைக்கும் பெரும் கோடிகளிலும் மாதம் தவறாமல் மண்டல கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் உலக கட்சிகளுக்கும் பெரும் கோடிகளில் பங்கு தரும் திராவிடமே மேல் என்கிறார் போலும். விஜயின் மதுவிலக்கா, திராவிடத்தின் மது கொள்கையா? விஜயின் ஊழலற்ற ஆட்சியா, திராவிட கொள்ளை கூட்டமா? மக்கள் முடிவு செய்வார்கள். நன்றி, வணக்கம்.